டிசம்பர் 6ஆம் தேதி நான் எழுதிய கடிதம் அது. அந்த கடிதத்துல எங்கேயுமே பாத்தீங்கன்னா அரசியல் கிடையாதுங்க ஐயா. முதலமைச்சர் அவர்களே, தமிழகத்துல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உங்கள் முதல் ஆண்டுல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் 8.65% அதிகமா இருக்கு. அதெல்லாம் நான் எழுதவே இல்லைங்க. அதெல்லாம் சொன்னா அரசியல் என்றுவாங்க. ஏதோ கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டாங்க, மற்ற கட்சியை போல திமுக நாலு திட்டு திட்டினாங்க, கிளம்பிட்டாங்க. அது கிடையாது. காவல்துறையை தயவு செய்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுங்க, ரெக்ரூட்மெண்ட் நடத்துங்க. இது போன்ற மூன்று கொடூரமான, இதெல்லாம் அந்த காலத்துல பாருங்க ஐயா, ஒரு கொலை கேஸ் தான் சிபிஐ கொடுத்துருவாங்க, ஒரு கொலை கேஸ். இது மூன்று பேர் இந்த பகுதியில் தொடர்ந்து நடக்குது. அரிவாள் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட சிபிஐக்கு ஏன் கொடு? நவம்பர் 28ஆம் தேதி சேமலை கவுண்டம்பாளையத்துல நள்ளிரவுல ஒரே குடும்பத்தை சார்ந்த 3 பேர் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார். தந்தை, தாய், மகன். மகன் வந்து அன்னைக்குன்னு பார்த்து அந்த உள்ளூர்ல ஒரு விசேஷத்திற்கு வந்துவிட்டு கோயம்புத்தூர்ல வசிக்கக்கூடிய மகன் அன்னைக்கு தந்தை தாயோடு அந்த தோட்டத்துல தங்குறாங்க. அவர்கள் 3 பேரும் வெட்டி கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இன்னைக்கு 42வது நாள். டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் நாம் எல்லோரும் அவருடைய இல்லத்திற்கு சென்று அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை, வெட்டி கொல்லப்பட்ட மகன், அவருடைய மனைவி, அவரையும் சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தோம். அன்னைக்கு சாயந்தரமேங்க, 6ஆம் தேதி சாயந்தரமே முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதத்தை எழுதினேன். டிசம்பர் 6ஆம் தேதி நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதி அவருடைய கைக்குக்கும் அந்த கடிதம் ஒப்படைக்கப்பட்டது. அதுல ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் வைத்தோம். ஐயா, அதுல அரசியல் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க ஐயா, அதுல அரசியல் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. கள்ளக்கிணறு போன ஆண்டுல 4 பேர், சென்னிமலை. அதனால முதலமைச்சர் அவர்களே, உங்கள்கிட்ட நான் வேண்டுகோள் வைக்கின்றேன். எந்த ஒரு அரசியல் வார்த்தையும் அதுல பயன்படுத்தல. ஒரு வேண்டுகோள் வைக்கிற அந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாற்றி மாநில அரசிடமிருந்து சிபிஐக்கு கொடுக்க வேண்டும் என்று டிசம்பர் 6ஆம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதினோம். இந்த 3 நபர்கள் யார், எந்த தப்பும் பண்ணாம தோட்டத்து வீட்டுல எந்த குற்றமும் செய்யாம விவசாயம் செய்து கொண்டு படித்து அந்த மகன் ஐடி கம்பெனியில வேலை பெற்று வாழ்வில உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு நாம் நீதி கொடுக்கவில்லை என்றால் எதற்காக நாம் பொது வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்துல நாம் எல்லோரும் இங்கே சேர்ந்திருக்கின்றோம். தலைவர்கள், தொண்டர்கள், கொடுவாயில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், குறிப்பாக பொங்கலூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டுமே. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது. உங்கள் எல்லோரையும் ஒரு புள்ளியில இணைக்க வேண்டிய கட்டாயம் நம்ம கட்சிக்கு இருக்கு.
ஒரு புள்ளியில இணைப்பது மட்டுமல்ல, காவல்துறைக்கு இதன் மூலமாக இன்னும் அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. காவல்துறை நண்பர்கள் 14 தனிப்படை அமைச்சிருக்கிறார். இங்க யாருமே காவல்துறையை பத்தி எப்பொழுதுமே ஒரு தவறான வார்த்தையை பேசக்கூடிய நபர் நான் அல்ல. அதே காக்கியுடைய அணிந்திருக்கின்றேன், அவருடைய உப்பை நான் சாப்பிட்டிருக்கிறேன். ஆனா தமிழகத்துல நாம் காவல்துறை செய்யக்கூடிய தவறுகளை நாம் எதற்கு சுட்டி காட்டுறோம்? ஏதோ கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டாங்க, மற்ற கட்சியை போல திமுக 4 திட்டு திட்டினாங்க, கிளம்பிட்டாங்க, அது கிடையாது. காவல்துறையை தயவு செய்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுங்க, ரெக்ரூட்மெண்ட் நடத்துங்க, சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள புதுசா எடுங்க. இது போன்ற 3 கொடூரமான, இதெல்லாம் அந்த காலத்துல பாருங்க, ஒரு கொலை கேஸ் தான் சிபிஐ கொடுத்துருவாங்க, ஒரு கொலை கேஸ். இது 3 பேர் இந்த பகுதியில் தொடர்ந்து நடக்குது. அரிவாள் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட சிபிஐக்கு ஏன் கொடுக்கவில்லை என்பது எங்களுடைய கேள்வி. இது முதலமைச்சருக்கு நான் எழுதிய கடிதங்கள். டிசம்பர் 6ஆம் தேதி நான் எழுதிய கடிதம் இது. அந்த கடிதத்துல எங்கேயுமே பாத்தீங்கன்னா அரசியல் கிடையாதுங்க ஐயா. முதலமைச்சர் அவர்களே, தமிழகத்துல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உங்கள் முதல் ஆண்டுல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் 8.65% அதிகமா இருக்கு. அதெல்லாம் நான் எழுதவே இல்லைங்க, அதெல்லாம் சொன்னா அரசியல் என்றுவாங்க. நீங்கள் வந்த பிறகு திமுகவை சார்ந்த நபர்கள் மட்டுமே 125 பெரும் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதனால் மறுபடியும் இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கூட்டம் மூலமாக பொதுமக்கள் நீங்கள் எல்லோரும் எங்களோடு இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் பொங்கலூர் ஒன்றியத்துல கொடுவாயில நாம் இந்த கூட்டத்தை வைத்திருக்கின்றோம். பொதுமக்கள் நீங்க வரணும். 50,000 பொதுமக்களுடைய கையெழுத்து நமக்கு வேண்டும். 50,000 பொதுமக்களுடைய கையெழுத்து. ஒரு ஒரு வீடாக, ஒரு ஒரு கடையாக. நீங்க திமுக இருங்க, உங்க வீட்டுக்கு நாங்க வருவோம். நீங்க மாற்றுக் கட்சியில இருங்க, உங்க வீட்டுக்கு நாங்க வர்றோம். எங்களுக்கு தேவை 50,000 கையெழுத்து கிடைத்தவுடன் 15-இலிருந்து 20 நாட்கள் அதை செய்து முடித்தவுடன் இந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் போய் ஆளுநரை போய் பார்ப்பாங்க. ஐயா, 50,000 பேர் பொதுமக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும். அதே நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த நிகழ்வை பாரதிய ஜனதா கட்சி விடப்போவது கிடையாது. நீங்க கேட்கலாம், அண்ணா எதுக்கு நீங்க சாட்டையில் உங்களை அடிச்சுக்கணும், இத்தனை குற்றம் நடக்குதே, எதுக்கு நீங்க அடிச்சுக்கணும்? ஒரு ஒரு குற்றத்துக்கும் நீங்க சாட்டையில் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தமிழகத்துல தினமும் மர்டர் நடக்குது, தினமும் பெண்களின் மீது பாலியல் வன்கொடுமை, ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் தினம் இருக்கு. குற்றம் நடக்காத ஒரு நாள் கிடையாது. அப்படி எப்படி நீங்க அடிச்சுக்கணும்? டெய்லி அடிச்சுக்குவீங்களா? ஒரு ஒரு குற்றத்துக்கு அடிச்சுக்குவீங்களா? பிரச்சனை அது இல்லைங்கம்மா, பிரச்சனை அது இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்தவரை அரசியல் கட்சிகள் தோற்கலாம், ஆளுகின்ற கட்சி தோக்கலாம், ஆனா ஒரு சிஸ்டம் தோக்கக்கூடாது. ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா சிஸ்டம் தோத்து போச்சு, சிஸ்டம் தோத்து போச்சு. நீங்களும் நானும் ஒரு குழந்தைக்கு உள்ளூர்ல கொடுவாயில சொல்லி வளர்க்கலாம், நல்லா படிக்கணுங்கன்னு அண்ணா யூனிவர்சிட்டியில 199 மார்க் வாங்கி கவுன்சிலிங்ல சீட்டு வாங்கிடணும் சொல்லி வளர்க்கலாம். அந்த குழந்தைக்கு ஆசை காட்டலாம், குழந்தையும் படிச்சு 199 வாங்கி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போயிடும். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வாசல் வரைக்கும் தாங்க சாமானிய மனிதனுக்கு அனுமதி. அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே அது நடக்குதுன்னா சிஸ்டம் தோத்து போச்சு.